எல்டோரியா நாட்டின் மன்னன் வேகனையும் அவன் மனைவியும் வேகனின் தம்பி டைரஸ் கொலை செய்து நாட்டை கைப்பற்றுகிறான். வேகனின் மகள் இளவரசி ஜேன் தப்பித்து காட்டுக்கு ஓடுகிறாள். அத்திரா கடவுள் அறிவித்த போட்டியின்படி நன்மைகளின் தேவதையான எலேரா இளவரசியை கொலை செய்ய 2 முறை நடந்த முயற்சியில் இருந்து 2 முறையும் காப்பாற்றி விடுகிறாள். தீமைகளின் தேவதையான நாடியா டைரசுக்கு துணை நிற்கிறாள். இளவரசி காட்டில் ஒரு மூதாட்டியிடம் அடைக்கலம் பெறுகிறாள். மூதாட்டியின் மகன் இளவரசியின் அழகில் மயங்குகின்றான். எலேரா டைரசுக்கு எதிரி யார் என மாயக்கண்ணாடியில் பார்க்க டைரஸ் மனைவியை காட்டுகிறது. காரணம் கேட்க காலம் பின்னோக்கி செல்கிறது. இளம் வயதில் டைரசும் நிக்கோலும் நண்பர்கள். நிக்கோல் லூயிஸை காதலிக்கிறான். அவளை டைரசுக்கு அறிமுகப்படுத்துகிறான் நிக்கோல். அவள் அழகில் மயங்கிய டைரஸ் பழங்குடியினரை அழிக்க யுத்த களத்திற்கு நிக்கோலை அழைத்து சென்று வஞ்சகமாக கொன்று விடுகிறான். பின் லூயிஸை திருமணம் செய்து கொள்கிறான். பின் லூயிஸிடம், உனக்கு ஆண் குழந்தை பிறந்ததும் நீ இந்த நாட்டின் மகாராணி, நான் இந்த நாட்டின் மன்னன் என்று சொல்லி ரகசிய இடத்திற்கு லூயிஸை அழைத்து வந்து பரம்பரை செங்கோல் கிரீடத்தை காட்டுகின்றான். தன் வீட்டிற்கு வந்த லூயிஸ் தன் தந்தையிடம் கடம்ப வைத்தியரை அழைத்து வர கூறினாள். வீட்டுத் தோட்டத்தில் லூயிஸ் ஹால்டோர் உடன் அமர்ந்திருக்கிறாள். அருகில் நின்ற மானை அவள் கைகள் தடவி கொடுத்தபடி இருந்தது. தோட்டத்திற்கு வந்த கடம்பு வைத்தியர் அவள் முன் நின்றார். லூயிஸ் ஏதோ அவசரமாக அழைத்ததாக ஹால்டோர் சொன்னார். உடம்பிற்கு ஏதாவது சரி இல்லையா என கேட்க கடம்பு வைத்தியரை உற்று நோக்கிய லூயிஸ் தன் தந்தையை பார்த்து, நீங்கள் வீட்டுக்கு செல்லுங்கள், நான் இவரிடம் கொஞ்சம் தனிமையில் பேச வேண்டும் என கூறினாள். அவள் எதற்காக தன்னை வெளியே செல்ல சொல்கிறார் என்று புரியாத ஹால்டோ வீட்டுக்கு செல்ல தொடங்கினார். தந்தை சென்று விட்டார் என்று உறுதிப்படுத்திக் கொண்ட லூயிஸ், வைத்தியரே, உங்களிடம் பெண்களுக்கு குழந்தை பிறக்காமல் இருக்கும் மருந்து இருக்கிறதா என தீர்க்கமான குரலில் கேட்டாள். இருக்கிறது அம்மா, அதை திருமணம் ஆகி குழந்தைகள் பிறந்த பின் இனி குழந்தை வேண்டாம் என்கிறவர்களுக்கு கொடுப்பேன். அதன் பின் அவர்களுக்கு குழந்தை பிறக்காது என்று கூற, அதை சாப்பிட்டால் குழந்தைகள் பிறக்காது என்று உறுதியாக சொல்ல முடியுமா என லூயிஸ் கேட்டாள். என் மருந்து இதுவரை தவறு செய்ததில்லை, நிச்சயமாக குழந்தைகள் பிறக்காது என உறுதியான குரலில் கூறினார். அப்படியானால் அந்த மருந்து எனக்கு உடனே வேண்டும். நீங்கள் உடனே சென்று அந்த மருந்தை எடுத்து வாருங்கள். அவள் குரலில் உத்தரவிடும் தோணி தெரிந்தது. உனக்குதான் இன்னும் குழந்தைகள் பிறக்கவில்லையே, மருந்து யாருக்கு என சந்தேகத்துடன் கேட்டார் கடம்பு வைத்தியர். எனக்குத்தான் என கூறிய லூயிஸ் கண்களில் கண்ணீர் வடிந்தது. இந்த நாட்டு மக்களும் மன்னனும் நலமாக வாழ வேண்டுமானால் எனக்கு குழந்தை பிறக்கக்கூடாது, மருந்தை எனக்கு தாருங்கள் என்று கூறிய லூயிஸ் அவரின் கைகளை பிடித்துக் கொண்டாள். எனக்கு மருந்து தந்த ரகசியத்தை என் தந்தை உட்பட யாருக்கும் தெரிய வேண்டாம். அப்படி தெரிந்தால் நீங்கள் மட்டுமல்ல நானும் கொல்லப்படுவேன் என அவருக்கு லேசான பயத்தை காட்டினாள் லூயிஸ். லூயிஸ் ஏதோ முடிவு எடுத்து தன்னிடம் கேட்கிறாள் என்று புரிந்து கொண்ட வைத்தியர், சரி அம்மா, நான் உடனே சென்று மருந்தை கொண்டு வருகிறேன்.
ஆனால் இதை ஒரு முறை சாப்பிட்டால் நீயே உனக்கு குழந்தை வேண்டும் என்று நினைத்தாலும் உனக்கு குழந்தை பிறக்காது என்பதை நினைவில் வைத்து முடிவெடு எனக் கூறிய வைத்தியர் வேகமாக நடந்தார். லூயிஸ் வைத்தியர் சென்ற திசையை வெறித்து பார்த்தபடி நின்றாள். தனக்கு ஒரு குழந்தை பிறக்காது, அதை நாம் கொஞ்சம் போவதில்லை என்பதை நினைத்து அவள் கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தது. மாயக்கண்ணாடியை பார்த்து கொண்டிருந்த எலேராவும் மற்ற தேவதைகளும் லூயிஸை கண்டு கண்கலங்கினர். போதும் என எலேரா கூற, மாயாஜால தேவதை மாயக்கண்ணாடியை பார்த்து ஏதோ கூற, மாயக்கண்ணாடி காற்றில் கரைந்து மறைந்தது. எல்டோரியா நாட்டு மக்களுக்காக தன் வாழ்க்கையை லூயிஸ் அழித்துவிட்டாள் என சோக குரலில் கூறிய எலேரா, அவளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கூறினாள். அவளை பார்த்த புத்திசாலி தேவதை, மன்னனை காப்பாற்ற லூயிஸ் இதுவரை குழந்தை பெற்றுக் கொள்ளவில்லை. ஆனால் இப்பொழுது டைரஸ் மன்னனை கொன்றுவிட்டான். ஆனால் இப்பொழுது அவன் மன்னர் ஆவதை தடுக்க நமக்கு ஒரு வழி தெரிந்துவிட்டது என உற்சாகமாக கூறினாள். என்ன வழி என எலேரா ஆவலுடன் கேட்க, புத்திசாலி தேவதை என்ன சொல்லப் போகிறாள் என்று மற்ற தேவதைகளும் ஆர்வத்துடன் அவள் முகத்தை பார்த்தனர். டைரஸின் பரம்பரை மணிமுடி, செங்கோல், உடைவாள் என்று சொல்லி நிறுத்திய புத்திசாலி தேவதை டைரஸ்க்கு தெரியாமல் அவற்றை திருட வேண்டும். திருடி யாருக்கும் தெரியாத, யாரும் செல்ல முடியாத இடத்தில் பாதுகாப்பாக வைக்க வேண்டும் எனக் கூறி தன் சக தேவதைகளின் முகத்தை பார்த்தாள். அதில் ஒரு தேவதை புத்திசாலி தேவதையை பார்த்து புத்திசாலித்தனமாக ஒரு கேள்வியை கேட்டது. ஏன் அந்த மணிமுடி இல்லாமல் எல்டோரியா நாட்டுக்கு டைரஸ் அரசனாக முடியாதா? முடியாது. 1000 ஆண்டுகளாக டைரஸ் பரம்பரை வழக்கம் அது. அதை மீறி அவனால் அரசனாக முடியாது. அப்படியே அவன் அரசனாக நினைத்தாலும் அரச பிரதானிகள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அவனுக்கு மகுடம் தலையில் சூட்டும் பொறுப்பில் உள்ள ராஜகுருவும் ஒத்துக்கொள்ள மாட்டார். அப்படி ஒத்துக்கொண்டாலும் அண்டை நாட்டு சிற்றரசர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பரம்பரை மணி முடியே சூடாதவனே நாட்டை ஆக்கிரமிக்க பார்த்த ஒருவனாகத்தான் நாட்டு மக்களும் பார்ப்பார்கள். அந்த மணி முடியே சூடாதவரை அவன் எல்டோரியா நாட்டு அரச குடும்பத்தின் வாரிசு ஆகமாட்டான் என்று விளக்கமாக பேசி நிறுத்தினாள் புத்திசாலி தேவதை. மணிமுடியை திருடி எங்கே வைப்பது என்று எலேரா கேட்க, கழுகுமலை கோட்டையில் என்று புத்திசாலி தேவதை சொல்லி நிறுத்தினாள். அனைவரும் அவளை ஆச்சரியத்துடன் பார்த்தனர்.